சொல்றதும் சரிதான். ம், நான் வேணா ஒரு சொல்யூஷன் சொல்லட்டுமா?
ம்ஹும்.
ம், சொல்லுங்க சிம்பிளா.
அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறதுக்கு நாங்க வேணா ஏற்பாடு பண்ணட்டுமா?
அவனை மீட் பண்ணி பேசிப்பாரு. புடிச்சிருந்தா ப்ரொசீட் பண்ணுவோம், இல்லனா நோ வற்புறுத்தல், டிராப் பண்ணிடுவோம்.
அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறதுக்கு நாங்க வேணா ஏற்பாடு பண்ணட்டுமா?
அவனை மீட் பண்ணி பேசிப்பாரு. புடிச்சிருந்தா ப்ரொசீட் பண்ணுவோம், இல்லனா நோ வற்புறுத்தல், டிராப் பண்ணிடுவோம்.
இங்க பாரு காதம்பரி, நீ அவனை பாக்குறதுக்கு முன்னாடியே அவன் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான்னு நீயா ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு இருக்க. Why can't you just take a trial?
அதான் சொன்னேனே.
என்ன குட் ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், பணக்காரா.
இப்போ வேற என்ன வேணுங்கிற நீ?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க மூணு பேரும் பேசுறத பார்த்தா என்னமோ இந்த குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கிற மாதிரி இருக்கு. எனக்கு கொஞ்சம் சூட்டபிளா ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியே தெரியல.
அதான் சொன்னேனே.
என்ன குட் ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், பணக்காரா.
இப்போ வேற என்ன வேணுங்கிற நீ?
நான் அவனை பத்தி என்னெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் தெரியுமா? அவன் ஒரு அம்மாஞ்சி, அவன் ஒரு வேதாந்தி, ஆன்மீக பைத்தியம், ஏதோ வேதிக் ஏஜ்ல பிறந்திருக்க வேண்டியவன். இந்த காலத்து சொசைட்டிக்கெல்லாம் கம்ப்ளீட்லி இம்பர்ஃபெக்ட்.
ஏய் இங்க பாரேன், அசோக் உனக்கு சூட்டபிள் ஆனவன் இல்லன்னா நாங்கெல்லாம் இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருப்போமா? உன்னை பாழுங்கணத்துல தள்ளி விடணும்னு எங்களுக்கெல்லாம் என்ன விரதமா என்ன?
நான் அவனை பத்தி என்னெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் தெரியுமா? அவன் ஒரு அம்மாஞ்சி, அவன் ஒரு வேதாந்தி, ஆன்மீக பைத்தியம், ஏதோ வேதிக் ஏஜ்ல பிறந்திருக்க வேண்டியவன். இந்த காலத்து சொசைட்டிக்கெல்லாம் கம்ப்ளீட்லி இம்பர்ஃபெக்ட். இப்படியெல்லாம் என் காதுல விழுந்திருக்கு. இந்த மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாவது யோசிக்க கூடாதா? அது மட்டும் இல்ல, என்னமோ பணக்கார பணக்காரன்னு சொல்லிட்டே இருக்கேளே, பணக்காராளா இருந்தா வீட்டுல பொண்ணுங்க கியூல எல்லாம் நிக்கணும். அதை விட்டுட்டு எதுக்கு வசு மாமி? ஐயோ அக்கா பிளீஸ், இப்ப என்ன, நான் அந்த அசோக்க மீட் பண்ணோம் அவ்வளவுதானே?
ம்.
ம், முன்ன பின்ன தெரியாத டிஷ் ஆர்டர் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாம்பிள் பண்ணி பார்த்தா அதுல ஒண்ணும் தப்பில்ல. மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்க.
Don't worry, நான் வாத்துல பேசி சீக்கிரமே இவ ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு.
அழகுங்கிறது ஒழுக்கம், நேர்மை, பண்பு, நல்ல நடத்தைகள், இதெல்லாம் தான். புரிஞ்சு?
சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்.
எங்க அப்பா உங்க ஆத்துக்கு வந்து உங்கள்கிட்ட பேசினதெல்லாம் சொன்னார். I'm sorry.
It's okay. வக்கீல் அனந்தராமனும் ஒரு தப்பான ஆளை டிஃபெண்ட் பண்றார். அது எனக்கு பிடிக்கல, அதான் நின்னுட்டேன். இதைத்தான் உங்க அப்பா கிட்டயும் சொன்னேன்.
நான் பந்த பாசத்துக்கெல்லாம் இடம் கொடுத்திருந்தா ரமேஷ் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டார். நான் இந்த விஷயத்துல இந்த மாதிரி பண்ணது என் மாமனார் ஆத்துல யாருக்குமே பிடிக்கல, எங்க அப்பா அம்மாக்கும் பிடிக்கல. ஆனா என்ன பண்றது?
சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்.
எங்க அப்பா உங்க ஆத்துக்கு வந்து உங்கள்கிட்ட பேசினதெல்லாம் சொன்னார். I'm sorry.
It's okay. வக்கீல் அனந்தராமனும் ஒரு தப்பான ஆளை டிஃபெண்ட் பண்றார். அது எனக்கு பிடிக்கல, அதான் நின்னுட்டேன். இதத்தான் உங்க அப்பா கிட்டயும் நீ வந்து பாக்கலங்கிற குறை அவருக்கு இருக்கு. இது அவர் வக்கீல் அனந்தராமன் கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிருக்கார். ஆயிரம் தான் தப்பு பண்ணிருந்தாலும் அவர் உன்னோட ஹஸ்பண்ட் உமா.
அசோக், நான், நீங்க மூணு பேருமே வித்தியாசமான படைப்புகள்.
ரமேஷ் ஜெயிலுக்கு போன அப்புறம் நீ அவரை போய் பாக்கலையா?
பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்கலாம். தெரியாம பண்ணிட்டேன்னு பதில் வர போறது. வெளியில வந்தா ஒழுங்கா இருப்பேன்னு சமாதானம் சொல்ல போறார். விதி மேல பழி போட போறார். What else? இந்த சந்திப்பால வேற என்ன உருப்படியான பிரயோஜனம்?
அவரோட தப்ப நீ மன்னிக்காம இருக்கலாம், ஆனா நீ அவரை ஒரு தடவை கூட போய் பார்த்து பேசலங்கிற தப்ப நீ பண்ணிடக்கூடாது. எத்தனை வருஷமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேள். ஒரு நாளாவது அவர் உன்கிட்ட பிரியமா நடந்துட்டு இருக்க மாட்டாரா? ஒரே ஒரு தடவை நீ அவரை போய் பார்த்துட்டு வர்றதுனால ஒன்னும் குறைஞ்சிட போறது இல்லல்ல. பாவம், குற்ற உணர்ச்சி அவர் மனசை அரிச்சுன்னு இருக்கு. அவர் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கார். இந்த மாதிரி ஒரு சமயத்துல உன்கிட்ட இருந்து அவர் ஒரு விசிட் எதிர்பார்க்கறது தப்பா? அவரோட தப்ப நீ மன்னிக்காம இருக்கலாம், ஆனா நீ அவரை ஒரு தடவை கூட போய் பார்த்து பேசலங்கிற தப்ப நீ பண்ணிடக்கூடாது. Just go meet him once. நீ அவர்கிட்ட பேசக்கூட வேண்டாம். மௌனமா சில நிமிஷங்கள் அவர் பக்கத்துலயாவது உட்காரு. அந்த நிம்மதியாவது நீ அவருக்கு கொடுத்துதான் ஆகணும். அது உன்னோட கடமை. ப்ளீஸ். ஜெயில்ல விசிட்டர்ஸ் யாராவது பார்த்து பேசுறதுக்குன்னு பிரைவேட்டா ஒரு ரூம் இருக்கு. அங்க நான் ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்றேன். நீ போய் அவரை பார்த்துட்டு வா.